ஒரு 20க்கு மேற்பட்ட RX வந்து நம்மள்ட்ட இருக்குங்க. 100, RX 135, RX 135 5 ஸ்பீடுங்க, RX Z எல்லா சீரீஸும் நம்மள்ட்ட வந்து அவைலபிள் இருக்குது. 1995 மாடலுங்க, ஒரே ஓனரு. 50,000த்துலேருந்து 85,000 வரைக்கும் 135 நம்மள்ட்ட இருக்குங்க. பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா டைப் மாடல். இப்போ வந்து கேரளாவில் தான் ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி பெயிண்டிங் யூஸ் பண்ணிருக்காங்க. 20,000த்துலேருந்து 80, 75,000 வரைக்கும் நாங்கள் ரீஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டில் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கோம். பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். சைலன்சர் பார்த்தீங்கன்னா கேட் சைலன்சருங்க, இன்பில்டு பண்ணியிருக்கு. ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு வந்து ஒரு 70 to 80,000 வரைக்கும் நம்ம ஃபைனான்ஸ் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. வணக்கம், இது உங்கள் ஆதித்யா Yamaha 2 stroke சீரியஸுங்க. நம்ம RX series மட்டும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டாரத்தில் வந்து நம்மளோட கன்சல்டிங் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு 20க்கு மேற்பட்ட RX வந்து நம்மள்ட்ட இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2021 ஒரு 10 to 15 வண்டி வந்து நான் இதுக்கு முன்னாடி வீடியோ கொடுத்துருந்தேன். ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. அதனால தான் நான் இத்தனை வண்டி திரும்பவும் நான் உங்களுக்கு ரீஸ்டோர் பண்ணி இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். நம்மள்ட்ட RX பார்த்தீங்கன்னா 1985லேருந்து 1989 உள்ள 9 வரைக்கும் உள்ள ஜப்பான் இன்ஜின் வந்து நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குங்க. இந்தியன் மேக்கை பொறுத்த வரைக்கும் 1990லேருந்து 1996 வரையில் உள்ள இந்தியன் மேக் சீரியஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. 135 பார்த்தீங்கன்னா 1998லேருந்து 2003 வரையில் உள்ள RX 135 எல்லாமே நம்ம வச்சுருக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா RX 135 4 speed, 5 speed, RX Z, RXG எல்லா செக்மெண்ட்டுமே நம்மள்ட்ட இருக்குங்க. லோன் ஸ்பெசிலிட்டி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோன் ஸ்பெசிலிட்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் 15லேருந்து 20 கிலோமீட்டர் சரௌண்டிங் இருக்குது. லோன் வசதி வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குங்க. ரொம்ப தூரத்தில் வந்து இருந்து யாராவது வந்தால் அவங்களுக்கு வந்து லோன் வசதி செஞ்சு தர முடியாதுங்க. அவங்க பர்சனலாக ஏதாவது லோன் பண்ணி நம்ம வண்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 12 வருஷமாக இருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மெக்கானிக்கிட்ட வந்து நான் ஒர்க்கில் இருந்தேன். ஒரு அனுபவ ரீதியாக தான் இந்த ஒரு தொழிலுக்குள்ளே நான் உள்ளே வந்தேங்க. கடந்த 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் அதிகப்படியான RX வண்டியை வந்து நான் எடுத்து ரீஸ்டோர் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வந்து எந்த மாதிரி வண்டியில இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி வண்டி நம்மள்ட்ட இருக்குது, லேட்டஸ்ட் ட்ரெண்டில் மாடிஃபைட் பண்ண வண்டி நம்மள்ட்ட இருக்குங்க. நம்மள்ட்ட இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா பின் டு பின் ரீஸ்டோர் பண்ண வண்டி தான் நம்மள்ட்ட அதிகமாக இருக்குது. ரீஸ்டோர் பண்ணுற கண்டிஷன்லேயும் ஒரு 5 வண்டி நம்ம வச்சிருக்கோம், கையில் எப்பயுமே வச்சிருப்போம். அது எப்படின்னா அவங்க டேஸ்ட்டுக்கு ரீஸ்டோர் பண்ணுற மாதிரி ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாடலில் வந்து நம்ம ரீஸ்டோர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது காஸ்ட் வைஸ் நம்ம எவ்வளோ ரீஸ்டோர் பண்ணுற காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா 20,000த்துலேருந்து நம்ம ஒரு 80, 85,000 வரைக்கும் கூட நம்ம ரீஸ்டோர் பண்ணி கொடுக்கலாம். காஸ்ட் வைஸ் அவ்வளோ போகும்போது அந்த அந்த அதில் என்னென்ன ஃபிட்டிங் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் காஸ்ட் வருங்க. ஒரிஜினாலிட்டியாக பண்ணால் அது ஒரு காஸ்ட் வரும். எல்லாமே பின் டு பின் பெயிண்டிங் பிளேட்டிங்லேருந்து டோட்டலாக நியூவாக எல்லா ஸ்பேர்ஸும் நம்ம போட்டு பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வைஸ் வருங்க. 20லேருந்து ஒரு 85 கிலோ நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். சேனலில் வந்து நம்ம வீடியோ போடுறோம். இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் வந்து எல்லா வண்டியுமே சேல் ஆயிரும். உங்களுக்கு அடுத்தபடியாக வந்து நீங்கள் என்னோட சேனலில் வந்து என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அவைலபிள் இருக்கிற வண்டியை photos and details, RC book detail எல்லாமே உங்களுக்கு அனுப்புவோம். வண்டி வந்து இப்போ சேல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எனக்கு இந்த பட்ஜெட்டில் வேணும் அப்படின்றத வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் நம்பர் நாங்கள் நோட் பண்ணிக்குவோம். நோட் பண்ணிட்டு ரெகுலராக வந்து உங்களை ஃபாலோ பண்ணிக்குவோம். உங்களுக்கு எந்த மாதிரி பட்ஜெட் வைஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வண்டியை உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவேன். உங்களுக்கு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வண்டி இந்த பட்ஜெட்டில் வேணும்னு சொன்னீங்கன்னா உடனே நம்மள்ட்ட வண்டி இல்லாத பட்சத்துக்கு ஒரு வாரம் டு 10 நாள் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ரீஸ்டோர் பண்ண வண்டினாலும் நான் உங்களுக்கு எடுத்து ரீஸ்டோர் பண்ணி கையில் கொடுத்துருவேன். இல்லை ஒரிஜினாலிட்டி கண்டிஷனில் நான் எடுத்து ரீஸ்டோர் பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எனக்கு எடுத்து கொடுங்கன்னு சொன்னீங்கனாலும் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நான் உங்களுக்கு வண்டியை பர்ச்சேஸ் பண்ணி நான் கையில் எடுத்து கொடுத்துருவேன். ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். இப்போ வாங்க நான் ஒவ்வொரு வண்டியை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1992 மாடலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரீஸ்டோர் வெஹிக்கிளுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டில் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோங்கிறது உங்களுக்கு வீடியோவில் வந்து தனித்தனியாக நான் உங்களுக்கு காமிப்போம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் வந்து KTM RC 390ஓட டிஸ்க் பிளேட்டு போட்டிருக்குங்க. பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா 2 டோன் கலர் போட்டிருக்கோம். இதில் சைலன்சர் பார்த்தீங்கன்னா STW racing வந்து இது சாம்பர் வந்து நம்ம போட்டிருக்கோங்க. Back HD base and Moto D tyre போட்டிருக்கோம். கார்பரேட்டர் அண்ட் சிலிண்டர் வந்து டோட்டலாக போர்ட் பண்ணியிருக்கோங்க. வண்டி வந்து ஃபேன்சி நம்பர்ஸ், ப்ரொஜெக்டர் போட்டிருக்கோம். சாக் அப்சர்லேருந்து எல்லாமே டோட்டலாக மாடிஃபைட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1992 மாடலுங்க. 2027 வரைக்கும் FC வந்து லைவ்ல இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா RX 135 5 ஸ்பீடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். இது அந்த வண்டி பெயிண்டிங்லேருந்து பிளேட்டிங்லேருந்து எல்லாமே வந்து பின் டு பின் எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்கு. சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 4TL10, carburettor 4TL02. Silencer பார்த்தீங்கன்னா கேட் சைலன்சருங்க, இன்பில்டு பண்ணியிருக்கு. பேக் HD base போட்டிருக்கோம். ஃபீனிக்ஸ் ஏக்கப்சர் போட்டிருக்கோங்க. பேக் லென்த்தி கேரியர் போட்டிருக்கோம். மோட்டோ டி டயர் MRFல போட்டிருக்குதுங்க. பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா நீட்டாக பண்ணியிருக்கோம். டிஸ்க் பிரேக் பார்த்தீங்கன்னா NS 200ஓட டிஸ்க் பிரேக் போட்டிருக்கு. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 30 to 35 கிடைக்குங்க. டாப் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 110 to 120க்குள்ளே டாப் ஸ்பீட் போகுங்க. இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா pin to pin fully restore பண்ணியிருக்கோம். என்னென்ன ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யூனிகான் டிஸ்க்கு போட்டிருக்குங்க. டோட்டல் இன்ஜினும் ஒர்க் பண்ணியிருக்கோம். பெயிண்டிங் பிளேட்டிங்லேருந்து எல்லாமே நீட்டாக வேலை பண்ணியிருக்கோம். இதோட ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா 3 மாதம் வரையில நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். பேக் கட் சீட் போட்டிருக்கோம். பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா டைப் மாடல். இப்போ வந்து டோட்டலாக வந்து இந்த மாதிரி பெயிண்டிங் வந்து கேரளாவில் தான் ரொம்ப ஃபேமஸாக எல்லாருமே இந்த மாதிரி பெயிண்டிங் யூஸ் பண்ணிருக்காங்க. பார்ட்ஸ் எல்லாமே வந்து நியூவாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ரீஸ்டோர் பண்ணியிருக்குங்க. ஒரிஜினாலிட்டி கண்டிஷனில் இருக்குது. சிலிண்டர் கிட் பார்த்தீங்கன்னா G1 cylinder kit. Carburettor வந்து பார்த்தீங்கன்னா 36L00 original carburettor, made in Japan carburettor போட்டிருக்கு. சைலன்சர் 6 ஹோல் சைலன்சர் போட்டிருக்குங்க. ப்ரொஜெக்டர் லைட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி 1995 மாடலுங்க. பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பின் டு பின் ஒர்க் பண்ணியிருக்குங்க. பெயிண்டிங் பிளேட்டிங்லேருந்து எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். டயர்ஸ் ரெண்டுமே front and back Moto D tyre போட்டிருக்குங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் கிட்டு, கார்பரேட்டர் எல்லாமே இந்த வண்டியோட வந்ததுங்க. சைலன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மேக் சைலன்சருங்க. ஒரிஜினாலிட்டி கண்டிஷனில் வந்து நம்ம டோட்டலாக அந்த வண்டியை வந்து ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1986, 3 ஓனருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். இந்த வண்டியோட ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா 3 மாதம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோங்க. எல்லா ஸ்பேர்ஸும் வந்து புதுசு போட்டிருக்கோம். புதுசு போட்டு நீட்டாக வந்து பெயிண்டிங் பிளேட்டிங் எல்லாமே பண்ணி நல்லா தெளிவாக பண்ணியிருக்கோங்க. சிலிண்டர் கிட் பார்த்தீங்கன்னா வண்டியிலே வந்த Y1 cylinder kit, made in Japan carburettor, 6 hole silencer, projector light எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து இந்த வண்டியை வந்து பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஒயரிங் கிட்லேருந்து A to Z எல்லா காயில் உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே உங்களுக்கு வந்து புதுசுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1990ங்க, 3 ஓனரு, 2029 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க. ஸ்மார்ட் கார்டு ஆயிடுச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க் டோர் மட்டும் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். கஸ்டமர்கிட்ட நாங்கள் வாங்கும் போதே வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியாக வச்சுருந்தாங்க. எந்த ஒரு செலவு இல்லாமல் தெளிவாக வந்து நம்மகிட்ட வண்டி கொடுத்துருந்தாங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒரு 40 to 45 mileage நம்மளுக்கு கொடுக்குதுங்க. டேங்க் டோர் மட்டும் தான் நாங்கள் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். மற்றது எல்லாமே வண்டியோட வந்த பெயிண்டிங் அப்படியே இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1991ங்க, 4 ஓனர், 28 வரைக்கும் கரண்ட்டுங்க. ஸ்மார்ட் கார்டு ஆயிருச்சு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணலைங்க. டேங்க் டோர் இன்ஜின் கண்டிஷன் வந்து தெளிவாக இருக்குது. அதனால் வந்து இன்ஜினை வந்து நாங்கள் டிஸ்மேண்டில் பண்ணல. டோட்டலாக வந்து எல்லாமே முன்னாடியே செட்டிங்கில் தான் இருக்குது. நம்மளுக்கு இந்த வண்டி எடுக்கிறதுனால எந்த ஒரு செலவும் கிடையாதுங்க. டயர் வந்து ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. நம்ம எடுத்தோம்னா மேற்கொண்டு ஒரு 1000 ரூபாய் கூட செலவு பண்ணுற கண்டிஷனில் வண்டி இல்லை. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெடி டு ட்ரைவ் ஓட்டலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1995 மாடலுங்க. 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, ஒரே ஓனருங்க. 95ல் வந்த பெயிண்டிங் இந்த ஸ்டிக்கர் வந்து 1994லையும் 95லையும் தான் இந்த ஸ்டிக்கர் டைப் வருங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டோர் ஆல்ரெடி பண்ணி ஒரு 2-3 வருஷம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்குது. மற்றபடி எடுத்தோம்னா நம்மள எந்த ஒரு செலவும் பண்ண தேவையில்லை. இந்த வண்டியில் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா 5 ஸ்பீடு மீட்ரு போட்டிருக்காங்க. அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஆல்டர் பண்ணியிருக்காங்க. கிளச் கவர் பார்த்தீங்கன்னா RPM metre வந்து தனியாக அவங்க இண்டிவிஜுவலாக போட்டிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1991ங்க, 3 ஓனரு, 2026 டிசம்பர் வரைக்கும் எஃப்சி வந்து லைவ்ல இருக்குது. ஸ்மார்ட் கார்டு ஆயிடுச்சுங்க. ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பருங்க 4774. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இன்ஜினில் எந்த ஒர்க் கிடையாதுங்க. அவுட்டர் லைன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டும் நம்ம மாற்றணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா RX 135ங்க, 2000 மாடலு, 3 ஓனருங்க, 28 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவு. TN 74 Kanyakumari ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீஸ்டோர் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. பெயிண்டிங்லாம் வந்து நார்மல் கண்டிஷன் தாங்க. எஃப்சி பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா பெயிண்டிங் மட்டும் அவுட்லுக் மட்டும் ரெடி பண்ணால் போதும். இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1998 மாடலுங்க. 3 ஓனர், 28 வரைக்கும் கரண்ட்டுங்க. இந்த வண்டி வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரீஸ்டோர் பண்ணி ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டேங்க் டோரு ஒரு பேசிக்காக சின்ன சின்ன பார்ட்ஸ் மட்டும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் பார்ட்ஸ் எல்லாமே பெயிண்ட் பண்ணலிங்க, எல்லாம் பழைய கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் அவுட்லுக் மட்டும் ரெடி பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு பேப்பர்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. கேஸ் ஃபைன் எதுவுமே கிடையாதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2002 மாடலுங்க. 2029 வரைக்கும் எஃப்சி, இன்சூரன்ஸ், டேக்ஸ், பொல்யூஷன் எல்லாமே லைவ்ல இப்போ தான் பண்ணியிருக்கோம். 1 வீக் ஆச்சுங்க எஃப்சி பண்ணி, ஸ்மார்ட் கார்டு ஆயிருச்சு. இந்த வண்டியில் இன்ஜினில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. டோட்டலாக இன்ஜின் வந்து ஃபுல் செட்டிங்கில் இருக்குது. அவுட்லுக் டோட்டலாகவே வந்து பெயிண்டிங் பண்ணணும். இது வந்து ஒரு நார்மல் பெயிண்டிங்கில் தான் இப்போ இருக்குது. உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்க்க வண்டி கிளியராக தெரியும். ஆனால் வந்து பெயிண்டிங் வந்து சுமாராக தான் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனு, 1995 மாடலுங்க. 2026 வரைக்கும் எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் நான் உங்களுக்கு தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ப்ரைஸ் வந்து என்னென்ன வண்டிக்கு எந்தெந்த வண்டி என்னென்ன ப்ரைஸுங்கிறத நான் சொல்லியிருக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய வண்டிங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டுக்கு எடுத்து ரீஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. ஒருத்தர் 40,000க்கு வாங்கி 50,000 செலவு பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் அடகு வந்திருக்கும். திருப்பி ரீஸ்டோர் பண்ணும்போது அவங்க 1 லேக் விற்பாங்க. ஒருத்தங்க வந்து ஒரிஜினாலிட்டி கண்டிஷனில் வச்சிருப்பாங்க, 55,000 50,000க்கு விற்பாங்க. இப்போ வண்டி நம்மள்ட்ட இருக்கிற ப்ரைஸ் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா என்ன விலைக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட்லேருந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம வேலை செஞ்சு நம்ம ஒரு காஸ்ட் வைஸ் நம்ம வண்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து நம்ம ஒவ்வொரு வண்டிக்கும் என்னென்ன விலைங்கிறது நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்குதுங்கிறத நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். 135 பார்த்தீங்கன்னா 50,000த்துலேருந்து 85,000 வரைக்கும் 135 நம்மள்ட்ட இருக்குங்க. நல்ல ஒரு ரீஸ்டோர் பண்ண கண்டிஷனில் 85 வரைக்கும் நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். ரீஸ்டோர் பண்ணாத கண்டிஷனில் தான் நம்மள்ட்ட 50,000த்துலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. 50,000த்துலேயே வந்து ரீஸ்டோர் பண்ண மாதிரி வண்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்மள்ட்ட 50,000த்தில் ரீஸ்டோர் பண்ண கண்டிஷனில் இல்லை, எஃப்சி இல்லாமல் தான் இருக்கும். எஃப்சி லைவ்லேயும் ரீஸ்டோர் பண்ண கண்டிஷன்லையும் நீங்கள் வண்டி கேட்டிங்கன்னா 135 பொறுத்த வரைக்கும் 50லேருந்து 85 வரைக்கும் நீங்கள் நம்மள்ட்ட வண்டி எடுக்கலாம். RX 100 பார்த்தீங்கன்னா இந்தியன் மேக்கு ஜப்பான் மேக் ரெண்டும் ஒரே ப்ரைஸ் வைஸ் தான் உங்களுக்கு வரும். ரீஸ்டோர் பண்ண கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதாரணமாக இன்றைக்கி ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு ரீஸ்டோர் பண்ண கண்டிஷனில் 100 விற்கிதுங்க. நம்ம வந்து ஒரு 70 to 80,000 அந்த ரேஞ்சுக்கு எடுத்தோம்னா ஒரு 1 to 1.10க்குள்ளே நம்ம ரீஸ்டோர் பண்ண கண்டிஷனில் கொடுக்க முடியும். அதுக்கும் கீழேயும் நம்மளால் ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஒரு 20,000த்துல இருந்து தான் நம்மள்ட்ட மினிமம் வந்து ரீஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா பார்ட்ஸோட ரேட்டு வந்து கொஞ்சம் முதல் இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு ப்ரைஸ் வைஸ் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் வந்து மினிமம் வந்து 20,000 வரைக்கும் நம்ம ரீஸ்டோர் பண்ண முடியுங்க. பெயிண்டிங் அண்ட் அவுட்லுக் மட்டும்தான்.
பின் டு பின் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 20லேருந்து ஒரு 40 வரைக்கும் நம்ம பின் டு பின் ரீஸ்டோர் பண்ண முடியும் நம்மளால். ரொம்ப மாடிஃபிகேஷன் பண்ணுறோம், ரொம்ப டோட்டலாக ஒரு மாடிஃபைடு நம்ம ஒரு வண்டியை பண்ணுறோன்னா அதில் வந்து என்னென்ன பார்ட்ஸ் நம்ம போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வருங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து ரீஸ்டோர் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 40,000க்கு மேலே 1 லட்ச ரூபா சம்திங் போகுதுன்னா என்னென்ன பார்ட்ஸ் நம்ம போடுறோம் அப்படின்றது வந்து நம்ம டிஸ்க் ஆகட்டும், உள்ளுக்குள்ளே பவர் பார்ட்ஸு ஒரு இந்தோனேசியாவிலேருந்து நம்ம வெளியிருந்து இம்போர்ட் பண்ணி ஒரு பவர் பார்ட்ஸ் ஒரு 5 ஸ்பீடில் நம்ம போடலாம், ஒரு RX ஜெட்டில் போடலாம், 135ல வந்து என்ன பவர் பார்ட்ஸ் போட்டாலும் ஒரு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். 100ல் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்கிற வரைக்கும் தான் அந்த வண்டி நல்லாயிருக்கும். மாடிஃபைடு பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம 135ல பண்ணோம்னா தான் அது நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பவானி வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பவானி பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு வெளியே வர இடத்துல இருந்துங்க ஒரு 100 மீட்டர் தாண்டி கனரா பேங்க் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குங்க. RX வந்து என்னென்ன ப்ரைஸில் நம்மள்ட்ட இருக்குன்னா 135 100 பார்த்தீங்கன்னா 55,000லேருந்து 1 லட்சம் 1,10,000 வரைக்கும் நம்மள்ட்ட RX 100 and 135 வந்து அவைலபிள் இருக்குங்க. அதில் 5 ஸ்பீடு RX jet எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா வண்டியும் கலந்து கலந்து இருக்கும். இப்போ நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி கண்டிஷனில் 50,000லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் RX series எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. மாடிஃபைட் கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன பார்ட்ஸ் வைஸ் நீங்கள் போடுறீங்களோ அந்த பார்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வரும். 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயும் நம்மளுக்கு வந்து காஸ்ட் வைஸ் வருங்க. ஆதித்யா Yamaha RXல பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கிங் டைம் காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நம்மளோட ஆஃபீஸ் ஒர்க்கிங் டைமுங்க. நீங்கள் வந்து நம்ம சேனலில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருப்பீங்க. நிறைய வண்டி நான் அவுட்டர் ஏரியாவில் தான் வந்து வண்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அங்கே போய் ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கிறதுனால என்னால் ஃபோன் கால்ஸ் அதிகமாக ஃப்ரீ டைமில் தான் அட்டன் பண்ண முடியுது. உங்களுக்கு எந்த விதமான வண்டி வேணும்னாலும் சரி வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிட்டு தனியாக ஒவ்வொருத்தரா நான் வந்து இண்டிவிஜுவலாக நான் அவங்கள ஃபாலோ பண்ணிக்குவேன். டேரெக்டாக வந்து நிறைய பேர் கஸ்டமர் வந்தாங்க, அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் அவங்களோட அட்ரஸ், அவங்களுக்கு எந்த மாதிரி வண்டி வேணும், அவங்களுக்கு எந்த விதமான பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறது டோட்டலாக நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்டில் வண்டி வேணும், அதுக்கப்புறம் எடுத்து எவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே ரீஸ்டோர் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு எந்த மாதிரி வண்டி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாடல்லேருந்து எல்லாமே நான் வந்து டோட்டலாக ரெஃபர் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்குண்டான ஒர்க் ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டு இருக்கு. எனக்கு வந்து கால்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 400 கால்ஸுக்கு மேலே வருது. ஒரு கஸ்டமர்கிட்ட நான் அட்டன் பண்ணாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். மற்ற டைமில் வந்து ஃபீல்டு ஒர்க் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால வந்து நம்ம ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியல. இதுதான் நம்மளோட ரீசனுங்க. நீங்கள் எந்த இது தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நான் ஃபோன் கால் எடுக்காததுக்கு ரொம்ப மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான வண்டி எந்த மாதிரி மாடலில் வேணுமோ நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு ஒரு 80 to 1 லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு 100 எடுத்து மேற்கொண்டு உங்களுக்கு எந்த மாதிரி ரீஸ்டோர் பண்ணி கொடுக்கணுமோ அந்த மாதிரி நான் ரீஸ்டோர் பண்ணி கொடுக்குறேன். என்னோட பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேருந்து நான் ஒரு லிங்க் அனுப்புவேன். அதில் ஒரு 100 மாடல் வந்து நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். அந்த மாடலில் உங்களுக்கு எந்த மாதிரி வண்டி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரியே உங்களுக்கு என்னால் உங்களுக்கு பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணி ஒரு கம்மி விலையில என்னால் பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணி கொடுக்க முடியும். நம்மளோட ஆதித்யா யமகாவில் பர்ச்சேஸ் பண்ண வரும்போது நம்மளோட வண்டியோட டாக்குமெண்ட் டோட்டலாக கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் படி எந்த ஒரு ஃபைன் கேஸ் எதுவுமே இல்லாமல் டோட்டலாக பேப்பர்ஸ் வந்து கிளியரன்ஸ் பண்ணி தான் வண்டியை நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு வண்டியை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வரும்போது உங்களோட ஓன் மெக்கானிக் இந்த ஃபீல்டை பற்றி தெரிஞ்சவங்க நீங்கள் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வந்து தாராளமாக வண்டியை செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட ப்ராப்பராக கம்ப்ளீட்டாக அந்த ஒர்க்கை வந்து நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி நான் உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறேன். ரொம்ப தூரத்துலேருந்து வண்டி வந்து நீங்கள் எங்கிட்ட எடுக்கிற மாதிரி இருந்துச்சுனால் உங்களுக்கு கொரியர் ஆப்ஷனும் நான் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துக்கலாம். புக்கை வந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் இந்த வண்டியை வந்து சேஃபாக டோட்டலாக பேக் பண்ணி ஒரு பார்சல் சர்வீஸில் உங்கள் ஊர் எங்கே இருக்கோ அங்கே 1 or 2 டேஸில் வண்டி வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுற மாதிரி நான் நீட்டாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன். வண்டியோட இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து நான் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் எந்த ஒரு மனத்தாய்க்கமும் பட வேண்டாம். எதாக இருந்தாலும் ஓப்பனாக நீங்கள் டேரெக்டாக எங்கிட்ட கேட்கலாம். என் மேலே ஒரு கருத்து இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்புங்க. என்னோட தவறை நான் திருத்திக்கிறேன். நான் இனிமேல் அடுத்தடுத்து இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் யூடியூப்லையும் ரெகுலராக நம்ம வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க தான் போகிறோம். நீங்கள் நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, லைக் பண்ணுங்க. மேலும் மேலும் எங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.